அனைவருக்கும் வணக்கம் நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம சமையல் அறையில் இருக்கக்கூடிய குறிப்பாக அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களில் ஒன்றான கடுகை பற்றி பார்த்து வருகிறோம் பொதுவாக இந்த அஞ்சரை பெட்டியினுடைய மருத்துவம் என்பது மிகப்பெரிய அளப்பரியது ஏனென்று கேட்டிங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் புதிதாக திருமணம் ஆகி போகக்கூடிய அந்த பெண் வீட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க அஞ்சும் மூன்றும் அடுக்கா இருந்தால் அரியா பெண்ணும் சமைப்பாள் என்று ஒரு பழமொழி உண்டு அந்த பழமொழிக்கு அர்த்தம் என்னன்னா இந்த அஞ்சரை பெட்டி சரியாக இருந்தால் சமைக்க தெரியாதவர்கள் கூட நன்கு சுவையாக சமைப்பார்கள் என்பதுதான் அஞ்சும் மூன்றும் இருந்தால் அரியா பெண்ணும் சமைப்பார் அப்பேற்பட்ட அஞ்சரப்பட்டியில் ஒன்றாக விளங்கக்கூடிய கடுகு இந்த கடுகளை நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறது நாம் சமையலருந்து அன்றாட பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம் ஆனால் அந்த கடுகை வைத்து நமக்கு வரக்கூடிய உபாதைகளுக்கு ஒரு உடனடி தீர்வாகவோ விதமான பக்க விளைவுகள் இல்லாத ஒரு மருத்துவ முறையாகவோ இதனை எப்படி பயன்படுத்தலாம்ங்கிறதத்தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு வரோம் அந்த வகையில் இன்னைக்கு நாம் கடுகை வைத்து ஒரு குறிப்பு பார்க்க போகிறோம் நேற்று கால் அதாவது கடுகு பாதக் குளியல் என்று ஒரு குளியல் முறையை நாம் பயன்படுத்தணும் இன்றைக்கு மேல் பூச்சாக கடுகை வைத்து மேல் பூச்சாக பயன்படுத்தலாம் சரி இந்த மேல் பூச்சாக பயன்படுத்துவதனால் எந்தெந்த குறைபாடுகளுக்கு இந்த கடுகை மேற்பூச்சாக பயன்படுத்தலாம் என்றால் ஒன்று தொடர் விக்கல் இறைப்பு இருமல் தளவழி இந்த குறைபாடுகளுக்கு கடுகை மேற்பூச்சாக பயன்படுத்தலாம் சரி இதில் தொடர் விக்கல் ஒரு நபருக்கு தொடர்ந்து விக்கல் வந்து கொண்டிருக்கிறது என்றால் அதை நிறுத்துவதற்கு இந்த கடுகு எந்த விதத்தில் பயனை தருகிறது என்று பார்த்தீங்கன்னா கடுகை கொஞ்சம் சிறிதளவு கடுகை எடுத்து பொடி செஞ்சு நீர் விட்டு குழத்துக்கணும் தேவையான அளவுக்கு எனக்கு விற்கிறது கொஞ்சமாக விற்கல் வரக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு பொடியை எடுத்து நீர் விட்டு குழைத்து பசையாக்கிக் கொள்ள வேண்டும் அந்த பசைய மெல்லிய காட்டன் மிகவும் இலகுவான காட்டன் துணியில் வைத்து தொண்டைக்கு மிக அருகாமையில் கொண்டு போய் வைத்து இருந்தால் தொண்டைக்கு மிக அருகாமையில் போய் வைத்து இருந்தால் தொடர் விக்கல் கட்டுப்பாட்டுக்குள் வரும் ஏனென்றால் விக்கல் வரும் பொழுது நாம் தண்ணீர் குடிப்போம் அதையும் மீறி தொடர்ந்து விக்கல் வந்து கொண்டிருக்கும் இல்லையா இந்த மேல்பூச்சாக பயன்படுத்தக்கூடிய இந்த முறையை சிறியவர் முதல் பெரியவர் வரை யார் வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்போ தொடர் விக்கலுக்கு எப்படி மருந்தாக கடுகை பயன்படுத்துவது குறிப்பாக மேற்பூச்சாக அடுத்து இறைப்பு இருமல் மூச்சு இறைப்போ அல்லது வீசிங் ப்ராப்ளமோ அல்லது இருமல் பிரச்சனையோ இருந்தால் அந்த சூழ்நிலையில் இந்த கடுகை வைத்து எப்படி ஒரு தீர்வை பெறலாம்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு அதே அளவுக்கு ஒரு அரிசி மாவு அல்லது ஒரு பத்து கிராம் அளவிற்கு கடுகு பத்து கிராம் அளவிற்கு அரிசி மாவு இந்த ரெண்டையும் எடுத்து வெந்நீர் விட்டு அரைத்து பசியாக்கி கொள்ள வேண்டும் இந்த பசியை எடுத்து மார்பு பகுதிக்கு மேலேயும் தொண்டை பகுதிக்கு மேலேயும் பற்றாக போட்டு வரலாம் மார்பு பகுதிக்கு மேலேயோ அல்லது தொண்டை பகுதிக்கு மேலேயோ பத்தாக போட்டு வரும் பொழுது பத்தாக போட்டு பத்து பதினஞ்சு நிமிடங்கள் நன்கு உலரும் வரை வைத்து பின்னாடி தொலைத்து விடலாம் இப்படி இந்த இரண்டு இடத்துல மேற்பூச்சாக போடுவதன் மூலமாக இறைப்பு மற்றும் இருமல் முற்றிலுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும் இதுவும் கடுகை வைத்து நம் மேல் பூச்சாக செய்யக்கூடிய ஒரு முறை மூன்றாவது தலைவலி எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலையும் தலைவலி இருக்கும் பட்சத்தில் அப்போ தேவையான அளவிற்கு கடுகை எடுத்து தண்ணீர் விட்டு அரைத்து பசையாக்கி அதனை நெற்றியினுடைய மேற்பகுதியில் பூச்சாக போட்டுக்கொள்ளலாம் இப்போ தலைவலி கட்டுப்பாட்டுக்குள் வரும் ஓ தொடர் பூச்சாக மேற்பூச்சாக பயன்படுத்தலாம் இறைப்பு மற்றும் இருமல் குறைபாடு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இதனை மேற்பூச்சாக பயன்படுத்தலாம் தலைவலிக்கு இதனை மேற்பூச்சாக பயன்படுத்தலாம் என்னங்க இத்தனை நாளும் நாம் கடுகை சமையலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம் இப்போ அந்த கடுகு நம்மளுடைய உபாதைகளுக்கு இது ஒரு உடனடி தீர்வை தரக்கூடிய அருமருந்தாக விளங்கக்கூடியது தான் இந்த கடுகு அப்போ நோட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது இதனை பயன்படுத்தி பாருங்க பயன்படுத்தி பார்த்து பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை நீங்கள் தெரியப்படுத்துங்கள் மீண்டும் நாளைக்கு இதே மாதிரி அஞ்சரை பட்டியல் இருக்கக்கூடிய அற்புதமான கடுகை பெற்று மற்றொரு மருத்துவ குறிப்பு பார்க்கலாம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்